பாடு அஞ்சாதே பாடு, நீ பாடு அஞ்சாதே பாடு, மக்கள் தாலியறுக்கும் tasmac மூடு வரை பாடு, பாடு அஞ்சாதே பாடு, நீ பாடு அஞ்சாதே பாடு. எத்தனை கைது, எத்தனை சிறை, எத்தனை அடி, எத்தனை உதை, எத்தனை பெண்கள் கண்ணீரு, எத்தனை வீடுகள் சுடுகாடு. எதிர்த்து நிற்க ஏன் தயங்கணும், இப்பவே கேளு ஏன் நடுங்கணும்.
இந்த பாடலிலும் சரி, ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுது தமிழகம் எனும் பாடலிலும் சரி, பாடகர் கோவணனின் இந்த கோப வரிகள் இப்போது பலரின் ரிங்டோனாக ஒலிக்கிறது.
பாடு அஞ்சாதே பாடு, நீ பாடு அஞ்சாதே பாடு. போதை தேடிய தமிழனுக்கு பாட்டு ஒண்ணு பாடனதுக்கு, தேச துரோக வழக்கதுக்கு தேடி தேடி கைததுக்கு, எங்க பாட்டை நிறுத்த முடியாது, வாய் பூட்டு போட முடியாது, எங்க பாட்டை நிறுத்த முடியாது.
30 வருடங்களாக மக்களுக்கான போராட்டங்களில் கலந்து கொண்டாலும் இவர் யாரென்று பலருக்கு தெரியாத இருந்த நிலையில் ஒரு கைது அவரை உலகறிய செய்துள்ளது.
இன்றைக்கி வந்து எத்தனை பேர் அந்த பாட்டை இதுக்கு முன்னாடி கேட்டிருப்பாங்கன்றது எங்களுக்கு தெரில. ஆனால் இன்றைக்கி வந்து லட்சக்கணக்கை தாண்டி இன்றைக்கி வந்து போய்கிட்டு இருக்குன்றது இந்த பாடல் பாடுற நோக்கம் வந்து நிறைவேருக்கு அப்படின்றது ரொம்ப சந்தோஷம் தான் எங்களுக்கு. இந்த கைது அப்படின்றதே பார்த்திங்கன்னா மிகவும் சட்டத்துக்கு புறம்பான வகையில் எந்த சட்ட விதிமுறைகளையும் பின்பற்றாமல் நடந்தது ஒன்று தான் அப்படின்னு நான் சொல்லணும். ஏன்னா வந்து 2:30 மணிக்கு வந்து வீட்டில் வந்து கதவை தட்டி எந்த காரணமும் சொல்லாமல் வீட்டில் இருக்க யார்ட்டையும் சொல்லாமல் வந்து தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்து ஒரு கடத்தல் சம்பவம் போல் வந்து வண்டியை ரெடியாக ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு எந்த காரணம் சொல்லாமல் ஒரே ஸ்டேஷன் வாங்கன்னு சொல்லிட்டு அப்பா வந்து சென்னை கூட்டு போனது அப்படின்றது மிகவும் வந்து இப்போ எங்களை வந்து பெரிய பதட்டத்துக்கு உள்ளானது. அந்த வேளை கைதுன்றது எங்களை போகிறோம் கைது பண்ணால் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து 10 மணிக்கு இந்த சைக்கிளில் தான் வருவார். பொறுமையாக வந்து சைக்கிளில் தான் இப்போ மெதுவாக போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பார். எப்போ வேணால் அரெஸ்ட் பண்ணிடலாம். இவர் ஒன்றும் பெரிய அப்படியே எப்பவும் 10 அடி ஆளுங்களோட வர்ற ஆள்லாம் கிடையாது. ரொம்ப எளிமையான ஆள் தான். பொறுமையாக வந்துக்கிட்டு இருப்பார். எப்போ வேணால் அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் குறிப்பாக வந்து வீட்டில் இருக்கும்போது நான் இருப்பேன்லாம் தெரியும். 2 நாள் வந்து நல்லா கண்காணிச்சிருக்காங்க. எங்கள் ஊர்லேயும் விசாரிச்சிருக்காங்க. பேங்க்கில் வேலை செய்கிறேன், பேங்க்கில் வர்றவங்க மாதிரி இங்கே விசாரிச்சிருந்துருக்காங்க. 2 நாள் விசாரிச்சிருக்காங்க. பொறுமை வீட்டில் வந்து அரெஸ்ட் பண்ணுன்றது என்ன அப்படின்னா குடும்பத்தினர் வந்து பயமுறுத்தணும், அவங்க வந்து அடுத்து மேலும் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு பயத்தை ஏற்படுத்தணுன்ற விதமாக தான் பண்ணாங்க. அதுக்கு நாங்கள் பயப்பட போகிற ஆள் கிடையாது. குறிப்பாக எங்கள் குடும்பத்தினரை மட்டும் இல்லாமல் வெறும் தனிப்பட்ட kovan அப்படின்ற ஒருத்தரை மட்டும் இதை மிரட்டும் விதமாக மட்டும் அப்படி கிடையாது. குறிப்பாகவே ஒட்டுமொத்த சமூகத்தை மக்களையும் இது மிரட்டுறது தான்.
கோவனின் மனைவி மதுரையை சேர்ந்த இயக்கத்தோழர் முத்துவின் தங்கச்சிதான். அவர்தான் ஜெயலட்சுமி.
கொள்கை ஒத்துப்போக காதலர்களானார்கள்.
எப்படி இந்த அமைப்பு எனக்கு அறிமுகம் கிடச்சுன்னா, எங்கள் அண்ணன் வந்து இதில் வந்து செயலராக இருந்தார். அப்போ நான் காவேரி காலேஜில் பிகாம் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ தோழருங்க எல்லாருமே என்னை வந்து வாசலோட்டம் கொடுக்குறது, பத்திரிக்கை கொடுத்து படிக்க சொல்லும்போது அதில் வந்து நான் இவரோட பாட்டு என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. அப்போ நான் வந்து நிறையா அந்த அமைப்பு வேலைகள்லையும் செஞ்சுட்டு இருக்கும்போது தான் இவரை வந்து நான் வந்து விரும்ப ஆரம்பித்து நாங்கள் ரெண்டு பேரும் விரும்பி தான் கல்யாணம் பண்ணோம். எங்கள் வீட்டில் நிறைய எதிர்ப்பு தான் இருந்தது. ஏன்னா இவங்க வந்து சொல்லும்போது தாலி இருக்கக்கூடாது, வரதட்சணை வாங்க மாட்டோம், எந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் கிடையாது. அப்போ வந்து அதிகம் பேர் வந்து தாலி இல்லாத கல்யாணம் பண்ணல. நாங்கள் வந்து 1987 கல்யாணம் பண்ணோம். அதுக்கு வந்து எங்கள் வீட்டில் உடன்படல. ஆனாலும் தோழருங்க வந்து தொடர்ந்து எங்கள் பெற்றோரோட பேசி இதுக்கு சம்மதம் வச்சு எங்களோட திருமணம் வந்து காந்திபுரத்தில் ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி தான் நடந்தது. எங்கள் தோழருங்க தலைவருங்க வந்து தலைமையேற்று அதை வந்து நடத்தி கொடுத்தாங்க. அதுலேருந்து இந்த வரைக்கும் இன்னும் நாங்கள் வந்து இவ்வளோ வருஷம் ஆன மாதிரி ஒரு இதே இல்லை, நேற்று கல்யாணம் ஆன மாதிரி தான் இருக்குது. ஏன்னா என்னை வந்து அந்தளவு அவர் பார்த்துக்கிட்டாரு. எங்கள் பையனும் வழக்கறிஞர் முடிச்சிட்டாரு, பொண்ணும் டாக்டர் முடிச்சிட்டாங்க. நாங்கள் அரசாங்கோட எந்த சலுகையும் வாங்குறதுக்கு விரும்பப்படல. ஏன்னா அந்த ஜாதி மதம் இல்லைன்னா ஓசி கேட்டகரி வந்துடும். அதனால அதுக்காக எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அரசு சலுகை எதுவுமே பெற்றதில்லை. அவங்க அப்பா என்ன ஜாதி, அவங்க அம்மா என்ன ஜாதி, அவங்க அந்த மாதிரிலாம் இன்னும் தெரியாது. இருந்தாலும் நாங்கள் எங்களோட கஷ்டத்தில் கூட குழந்தைங்களை படிக்க வைக்கணும். அதில் வந்து எங்கள் கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருப்போம். எங்களோட வாழ்க்கை வந்து போகுதுன்னு போயிட்டீங்கன்னா அவங்க வந்து எங்களோட பராமரிப்பு செலவு கேட்பாங்க. கரண்ட்டுனா இவ்வளோ, இந்த மாதிரி சாப்பாடு, ஃபோன் செலவு, சாப்பாடுனா நாங்கள் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றோம். அதிகமாக ஆசைப்படுறதோ அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு அந்த குடும்பமே அவரோட நாங்கள் ஒத்துழைக்கிறதுனால தான் அவர் வந்து வெளியில் வந்து அவர் பாட்டு எழுதவும் அவர் ஒரு பேராக இருக்கவும் முடிஞ்சிச்சு. ஏன்னா ஒவ்வொரு நேரம் 10 நாள் 15 நாள் கூட போயிடுவார். அந்த நேரம் நம்ம குடும்பத்தை வந்து கொண்டு போய் நடத்துறது வந்து சிரமம்னாலும் அது எங்களுக்கு சந்தோஷமான விஷயம்தான். அவர் எழுதுகிற பாட்டு வந்து யாருக்கும் இப்போ கொஞ்சம் பேர் பார்த்துட்டு இருந்தது வந்து அரசு வந்து இது எங்களுக்கு சந்தோஷமான விஷயம். அரசு எங்களுக்கு செஞ்ச, ஏன்னா 30 வருஷம் ஒன்றும் நடக்காத எங்கள் அரசு வந்து இப்போ எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கு. இந்த பாட்டை வந்து எல்லாருக்கும் இது பண்ணி கோவன்னா யார் என்னங்கிறத வந்து பிரபலப்படுத்துங்க. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கேன். அது வந்து இவர் உள்ளே போயிட்டு திரும்ப வரும்போது ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்கும். அதை வந்து திரும்பியும் மக்களுக்காக பயன்படுத்துறதுல அவர் உறுதியாக இருப்பார். அந்த குடும்பத்தை சேர்ந்த நாங்களும் அவருக்கு கடைசி வரைக்கும் அவருக்கு உதவியாக நாங்கள் இருப்போம்.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பக்கத்தில் உள்ள பெருமங்கலம் கோவனுக்கு சொந்த ஊர். இயற்பெயர் சிவதாஸ். அப்பா சுப்பையா ஒரு விவசாயி, கோலாட்ட கலைஞர். அம்மா பார்வதி கிராமத்து விவசாய பெண்மணி. அந்த தாயின் அழுகுரல் இதோ.
பையன் தினம் டெய்லியாக காலையில் 9 மணிக்கு இங்கே வந்துடுவாப்புல. வந்து எல்லோரும் பேசுவாங்க, புழங்குவாங்க, பாட்டு எழுதுவாங்க, பாட்டு பாடுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
அன்னைக்கு நைட்டுக்கும் வந்து ஒரு பாட்டு எழுதி விட்டுவோம். எழுதி 8, 8:30 மணி இருக்கும் எழுதுனுச்சு. எழுதி விட்டு மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. சரி நான் போகிறேன் அப்படின்னு போனது தான். போய் அங்கே படுத்து தூங்கின இடத்துல தான் வந்து வெள்ளை ட்ரெஸ்ஸில் எல்லாருமே வெள்ளை ட்ரெஸ்ஸில் வந்து எழுப்பிக்கிட்டு போயிருந்துக்கிறாங்க. எங்களுக்கு தெரியாது. நம்ம புள்ளைகளோடய இங்கேயே இருப்போம் தான் நாங்கள் இங்கே வந்து இருக்கிறேன். என் பிள்ளை எப்போ வந்தாலும் என் குடங்கையில் தான் உட்காருவோம், எதுவும் குடங்கையில் தான் படுத்திருப்போம், என்கிட்ட தான் உட்காந்துருப்போம். எனக்கு வயிற்று அப்படியே நினச்சா தீர் தீர் தீருங்குது. ஒன்றும் பண்ண முடியல. பொழுதுக்கும் அழுதுகிட்டு தான் வந்துக்கிறேன். இதால் எனக்கும் என் சின்ன பொண்ணுக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. நான் சும்மா அழுகுறேன்னு.
கோவலனின் பாடலின் வரிகளில் வரும் வார்த்தைகளில் இவ்வளவு கோபம் தேவையா? முதல்வரை விமர்சிக்கும் வார்த்தைகள் சரிதானா என்கிற விவாதம் ஒரு பக்கம் நடக்கிறது. ஆனாலும் டாஸ்மாக்குக்கு எதிரான கோவலனின் கோபம் சரிதான் என்கிறார்கள் பொதுமக்கள். போராட்டம் பொது வாழ்க்கை மத்தியில் முறைப்படி ஹோமியோபதி மருத்துவம் பயின்று தான் வாழ்ந்த ஊரில் அந்த பகுதி மக்களுக்கு வைத்தியம் பார்த்து வந்தார். ஆபத்து என எத்தனை மணிக்கு கதவை தட்டினாலும் கோவன் வீட்டு கதவு திறந்தேதான் இருக்கும்.
எங்கள் ஊருக்கு வந்து ஒரு 25 வருஷம் இருக்கும். அந்த 25 வருஷ காலகட்டத்தில் அவரை பற்றி நாங்கள் இன்ன வரைக்கும் எந்த ஒரு தப்பான கேள்விக்குறியும் நாங்கள் கேட்டதே இல்லை. ஆனால் காலம் போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாத்துக்குமே நன்மையை தான் செஞ்சார். நன்மைனா என்னென்னா, இப்போ நானே ஒரு உயிர் போகிற சூழ்நிலையில் இருந்தேன். அப்போ கூட அவர் வந்து எனக்கு மருந்து கொடுத்து என்னை அவர் ஒரு ஆள் தான் குணப்படுத்தினது இந்த கிராமத்தில். ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனுஷனை எப்படி வந்து ஒரு தேச துரோக வழக்கு போட்டாங்கன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு எங்களுக்கு.
ஐயா தோழர் அவர்களுக்கு தான் எனக்கு உடம்பு நிலை இப்போ சரியில்லை. நான் பெயிண்டிங் வேலை தான் பார்த்துருந்தேன். அப்போ இயல்பான இடத்துல ஒரு சார்ட்டை போய் கேட்டேன், சார் இந்த மாதிரிலாம் அடிக்கடி ஆகிடுச்சு சார். டாக்டரை போய் சொன்னால் இக்கட்டான நிலைமை, உன்னால் முடியாத ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொன்னாங்க. தோழர்கிட்ட வந்து கேட்டேன், தோழர் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி டாக்டர் இந்த மாதிரி முடியாத கண்டிஷன் சொல்கிறாங்க அப்படின்னாங்க. அப்போ தோழர் தான் எனக்கு மனத அறுவல் கொடுத்து பெயிண்டிங் வேலைக்கு போகாதீங்க, ஒரு வண்டியை போட்டு குடும்பத்தை பாருங்கள் அப்படின்னாரு. நான் வண்டி போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணமே ஆச்சு. தோழர்னால அந்த மக்களுக்கு எந்த பாதிப்பும் யாருக்கும் எதுவும் கிடையாது. காலைல எந்திரிப்பார், பால் வாங்குவார், வாக்கிங் போவார், வழியில் போகிற மக்களை சந்தித்து பேசுவார், நல்ல கடை பேசுவார். யாருக்கு எந்த ஒரு தீங்குதல் பண்ணாத ஒரு நல்ல மனுஷன் கேட்டால் எங்கள் தோழர் தான் சொல்ல முடியும். அதைபடி அவர் பணத்துக்காக ஆசைப்பட்டார் அப்படிங்கலாம் பெரிய அதெல்லாம் பொய் சரி. இதெல்லாம் அவருங்க வந்தப்போ ஒரு சம்பளம் வந்து பிஹெச்எல் ஒர்க் பண்ணார். அப்போயே ஒரு சம்பளம் 30,000 ரூபா சம்பளம். அப்போ பவுனோட விலை 3000 தான். அவர் நினச்சா அன்னைக்கு எவ்வளோ சம்பாரிச்சிருக்கலாம், எவ்வளோ பணம் பொருள் வாங்கியிருக்கலாம், எவ்வளோ நகை வாங்கியிருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி அவர் வந்து பணத்துக்காக பாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசை புண்படுத்தலாமல் எங்கள் மனசு எல்லாம் மனசை சேர்த்து புண்படுத்துறாங்க அந்த கவர்மெண்ட்.
நான் மக்கள் கலை இலக்கிய கழகம் கலைக்குழு தோழர் பாடகர் kovan இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு, உங்களுக்கெல்லாம் தெரியும். அவருடைய தங்கை தான் நான். நானும் இந்த கலைக்குழுவில் வந்து முழு நேரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 22 வருஷமாக நான் அந்த கலைக்குழுவில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு காரணமே முழுக்க முழுக்க வந்து எங்கள் அண்ணன் தான் காரணம். ஏன்னா நான் வந்து 7வது படிக்கும் பொழுதே அண்ணன் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து ஸ்கூலில் சேர்த்தாங்க. அந்த நேரத்தில் அண்ணன் வந்து இந்த மாதிரி இந்த அமைப்பில் பாடுறது போகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நானும் அண்ணன் கூட சேர்ந்து இந்த மாதிரி பொதுக்கூட்டங்களில் இது பண்ணுறது, அந்த மாதிரி செய்கிறது, பாடுறது. அதே போல் வந்து நான் கலைக்குள்ளே முழு நேரமாக படிப்பு வேணாம், இந்த படிப்பை விட வந்து மக்களுக்கு நம்ம வந்து நல்ல கருத்தை சொல்கிறது தான் அது ஒரு சிறந்த படிப்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் நானும் வந்து இறங்கிட்டாங்க. அமைப்புடைய கொள்கை என்னன்னு சொன்னால், இப்போ வந்து நிறைய இந்த அமைப்பை பற்றி அவதூறாக பேசுகிறாங்க. ஆனால் எங்கள் அமைப்புடைய கொள்கை என்னன்னு சொன்னால், குடிக்கக்கூடாது, அவசியம் வந்து யாருமே அந்த அமைப்பில் வந்து குடிகாரர்களாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கட்சியில் அமைப்பிலே வச்சுக்க மாட்டாங்க. அதே போல் எங்கள் அமைப்பில் ஜாதி மறுப்பு திருமணன்றது ஒரு கட்டாய ஒரு நிகழ்வு. இவர் எங்கள் வீட்டுக்காரு, இவரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் அமைப்பில் கலைக்குழு நாங்கள் கட்டும் பொழுது இவரும் தாளம் அடிக்கிறாரு, பாட்டு பாடுறாரு அப்படின்றதுனால இவரும் அந்த கலைக்குள்ள வந்து இணைக்கப்பட்டார். அப்போ இணைக்கும் பொழுது சரி நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து இந்த கலைக்குள்ளே வந்து செயல்படும் பொழுது என்னுடைய வாழ்க்கை துணைவராக இவர் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் வந்து முழு நேரமாக நான் செயல்படக்கூடிய இருக்கிறேன். அப்போ வெளியில் உள்ள ஒரு ஆணை நான் திருமணம் முடித்தேன்னு சொன்னால் அவர் வந்து இது மாதிரி பொது விஷயங்களுக்கு அனுமதிக்க மாட்டார். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரை திருமணம் முடித்தா அந்த அமைப்பு வேலைகளுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லி நான் முன்வைக்கும் பொழுது எங்கள் அண்ணன் எந்த தடையும் சொல்லலை. தங்கச்சியோடைய விருப்பம் தான் என்னுடைய விருப்பம் அப்படின்றதுலாம் ரொம்ப ஜனநாயகமாக வந்து நடந்துக்கிட்டாங்க. ஆனால் மக்களுக்காக இருக்கிறான்னு எங்களுடைய மக்கள் கலை இலக்கிய கழகம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, பெண்கள் விடுதலை முன்னணி போன்ற அமைப்புகள் சொல்லுதுன்னு சொன்னால் அது நடைமுறையிலையும் காமிக்குது. எத்தனை தடவை எங்களை சிறை வச்சாலும் இதை மீறி நாங்கள் வந்து பாடுவோம். ஏன்னா நாங்கள் கலைக்குழு, எங்கள் வாயை வந்து பூட்டு போடவே முடியாது. இதை மீறி நாங்கள் பாடுவோம். எங்களுக்கு அந்த உரிமை இருக்குதுன்னு நாங்கள் கருதுறோம். எங்களை வந்து தடா சட்டத்திலே பொடா சட்டத்திலே நீ எந்த சட்டத்துலனாலும் போட்டுக்க, அதை பற்றிலாம் நாங்கள் கவலையே பட மாட்டோம். ஏன்னா நாங்கள் மக்களுக்காக இருக்கிறோம்னு சொல்லி எங்களுடைய உயிரவே நாங்கள் வந்து அதெல்லாம் மக்களுக்காக அர்ப்பணிச்சுட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதனால நாங்கள் எதுக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டாங்க. அதனால எங்கள் அண்ணன் எங்கள் அமைப்பு எதை வந்து வழிகாட்டுதோ அதை அந்த அமைப்பு வழிகாட்டுதல் படி நாங்கள் நடப்போம். அதுக்கு எதிராக தான் எங்கள் அண்ணனை கைது பண்ணதுக்கப்புறம் இதோட முடிஞ்சிரும்னு நினச்சாங்க. எங்கள் அண்ணனுக்கு அப்புறம் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் பாடுவோம், நாங்கள் எழுதி பாடுறோம். படுத்து எங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு, நான் இருக்கிறேன், எங்கள் தோழர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு எதிராக நாங்கள் வந்து பாடுவோம். பாடு அஞ்சாதே பாடு, நீ பாடு அஞ்சாதே பாடு, மக்கள் தாலியறுக்கும் tasmac மூடு வரை பாடு, பாடு அஞ்சாதே பாடு, நீ பாடு அஞ்சாதே பாடு. எத்தனை கைது, எத்தனை சிறை, எத்தனை அடி, எத்தனை உதை, எத்தனை பெண்கள் கண்ணீரு, எத்தனை வீடுகள் சுடுகாடு. எதிர்த்து நிற்க ஏன் தயங்கணும், இப்பவே கேளு ஏன் நடுங்கணும், பாடு அஞ்சாதே பாடு, நீ பாடு அஞ்சாதே பாடு, போதை தெளிய தமிழனுக்கு பாட்டு ஒண்ணு பாடுனதுக்கு, தேச துரோக வழக்கதுக்கு தேடி தேடி கைததுக்கு, எங்க பாட்டை நிறுத்த முடியாது, வாய் பூட்டு போட முடியாது, எங்க பாட்டை நிறுத்த முடியாது, வாய் பூட்டு போட முடியாது. அட பூட்டன்னா கடைய போட்டு மிடாசுக்கு விலங்க போட்டு பாடு அஞ்சாதே பாடு, நீ பாடு அஞ்சாதே பாடு. இந்த மாதிரி நிறைய நாங்க பாடல்கள் பாடிக்கிட்டு இருப்போம். தொடர்ந்து இந்த அரசுக்கு எதிராக நாங்க வந்து தொடர்ந்து வந்து போர்க்கொடி எடுப்போம் சார்.